Hi friends, Anand Sreebala two hours fourteen minutes ஓடுற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் சூசைடுன்னு கன்ஃபார்ம் பண்ணி க்ளோஸ் பண்ண ஒரு கேஸை, இல்லை இது வந்து ஒரு மர்டர் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணி ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ண வைக்கிறாரு இந்த படத்துடைய ஹீரோ. ஸோ இந்த கேஸோட ஃபைனல் வேர்டிக்ட் மர்டரா சூசைடா அப்படின்னு சொல்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தில் அர்ஜுன் அசோக் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு. இது போக டைட்டில் ரோலுக்கு பூவே உனக்காக சங்கீதா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. என்னதான் இந்த படத்தில் நிறைய ரோல்ஸ் எல்லாருமே பண்ணியிருந்தாலும் சைஜு குருப் வந்து சூப்பராக அவரோட பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ரொம்பவே நீட்டாக அந்த ரோலை வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காரு இந்த படத்தில். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே ஆவரேஜாக போகும், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்காது. பட் அதோட ட்விஸ்ட் எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணுற மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஃபைனல் எண்டு வரைக்குமே வந்து அந்த ட்விஸ்ட்டை கொண்டு போயிட்டே இருந்தாங்க. பட் ஒரு பாயிண்ட்ல வந்து இவர் தான் கொலையாளின்னு சொன்னதுக்கு அப்புறமும் எதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது புரியலை. இந்த படம் இப்போதைக்கு தேட்டரில் மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு, வித் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.